மனித இனம் எங்கிருந்து தோன்றியது? இது மனிதன் காலம் காலமாக தனக்குள்ளே எழுப்பி வரும் மிக அடிப்படையான கேள்வி. பல நூற்றாண்டுகளாக மத நம்பிக்கைகள், தொன்மக் கதைகள் மற்றும் தத்துவ விசாரணைகளால் வழிநடத்தப்பட்ட இந்த கேள்விக்கு நவீன மரபணு ஆய்வுகள் மற்றும் தொல்லியல் ஆதாரங்கள் இன்று வலுவான ஒரு அறிவியல் அடிப்படையிலான பதிலை கொடுக்கின்றன. இந்த ஆய்வுகள் ஆப்பிரிக்காதான் மனித இனம் தோன்றிய தொட்டில் என்பதையும் அங்கிருந்துதான் நாம் உலகம் முழுவதும் பரவினோம் என்பதையும் திட்டவட்டமாக நிரூபித்துள்ளன. விஞ்ஞான ஆராய்ச்சிகள் ஆப்பிரிக்கா கண்டமே நவீன மனித இனத்தின் பிறப்பிடமாக இருந்திருக்க வேண்டும் என்று ஒருமித்த கருத்தை எட்டியுள்ளன. குறிப்பாக தென்னாப்பிரிக்காவின் போட்ஸ்வானா நாட்டில் உள்ள Makgadikgadi Okavango பகுதிதான் மனித இனத்தின் முதன்மையான மரபணு தடங்கள் காணப்படுகின்றன என்று சமீபத்திய ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. சுமார் இரண்டு இலட்சம் முதல் மூன்று இலட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பசுமையான நிலப்பரப்பில் வளமான ஏரிகள் மற்றும் நதிகள் சூழ்ந்திருந்த சூழலில் மனித இனம் தோன்றி செழித்து வளர்ந்திருக்க வேண்டும். கிழக்கு ஆப்பிரிக்காவில் எத்தியோப்பியா, கென்யா, தான்சானியா கண்டெடுக்கப்பட்ட மிக பழமையான மனித புதைப்படிவங்கள் மற்றும் கல் கருவிகள் ஆப்பிரிக்காவில் மனித இனத்தின் நீண்ட பரிணாம வளர்ச்சியை பறைசாற்றுகின்றன. எத்தியோப்பியாவில் கண்டெடுக்கப்பட்ட ஹோமோசேப்பியன்ஸ் எச்சங்கள் சுமார் மூன்று இலட்சம் ஆண்டுகள் பழமையானவை. ஆப்பிரிக்காவில் வாழும் மனிதர்களின் மரபணு பன்முகத்தன்மை உலகிலேயே மிக அதிகம். ஒரு இனத்தின் தோற்ற மையத்தில் மரபணு பன்முகத்தன்மை அதிகமாக இருக்கும். ஏனெனில் அங்குதான் காலப்போக்கில் அதிக மரபணு வேறுபாடுகள் குவியும். ஆப்பிரிக்காவிற்கு வெளியே உள்ள மனிதர்களின் மரபணுக்கள் ஆப்பிரிக்க மனிதர்களின் மரபணுக்களில் ஒரு சிறிய பகுதியிலிருந்து கிளைத்தவை என்பதை ஆய்வுகள் காட்டுகின்றன. மனித இனத்தின் மரபணு பயணத்தை கண்டறிய விஞ்ஞானிகள் இரண்டு முக்கிய மரபணு அடையாளங்களை ஆய்வு செய்கின்றனர். மிடோகாண்ட்ரியல் டிஎன்ஏ, இது தாய் வழி மட்டுமே கடத்தப்படும் மரபணு. அனைத்து நவீன மனிதர்களின் மிடோகாண்ட்ரியல் டிஎன்ஏவையும் ஆய்வு செய்த போது அவை அனைத்தும் ஒரு பொதுவான பெண் மூதாதையரிடமிருந்து வந்தவை என்று கண்டறியப்பட்டுள்ளது. இவர் மிடோகாண்ட்ரியல் ஈவ் என்று அழைக்கப்படுகிறார். இவர் சுமார் ஒன்றரை இலட்சம் முதல் இரண்டு இலட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவில் வாழ்ந்தவர் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. Y குரோமோசோம், இது தந்தை வழி மட்டுமே கடத்தப்படும் மரபணு. இதேபோல் அனைத்து நவீன மனிதர்களின் Y குரோமோசோமையும் ஆய்வு செய்த போது அவை அனைத்தும் ஒரு பொதுவான ஆண் மூதாதையரிடமிருந்து வந்தவை என்று கண்டறியப்பட்டுள்ளது. இவர் Y Chromosome Adam என்று அழைக்கப்படுகிறார். இவரும் சுமார் எழுநூறு ஹைசன முதல் முன்னூறு ஹைசன ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவில் வாழ்ந்தவர் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இரண்டு மரபணு அடையாளங்களும் இன்று வாழும் மனித இனத்தில் காணப்படும் மரபணுக்களின் ஒரே தொடக்க கடவுளை குறிக்கும் விதமாக உள்ளன. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு சிறிய குழுவில் இருந்துதான் இன்றைய மனித இனம் தோன்றியது என்பதற்கான மரபணு சான்றுகள் இவை. மனித இனம் ஆப்பிரிக்காவில் தோன்றியதும் சுமார் அறுபதாயிரம் முதல் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய குழு ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேறி உலகம் முழுவதும் பரவியது. இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறிய கோட்பாடு மரபணு ஆய்வுகள், தொல்லியல் கண்டுபிடிப்புகள் மற்றும் பழங்கால காலநிலை வரைபடங்கள் ஆகியவற்றால் ஆதரிக்கப்படுகிறது. ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேற்றம் பெரும்பாலும் பெரிய காலநிலை மாற்றங்களால் தூண்டப்பட்டது. அந்த காலகட்டத்தில் பூமியின் காலநிலை சுழற்சி முறைமைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு சஹாரா பாலைவனப் பகுதிகள் பசுமையான கோர்ஜிகளாக மாறியிருக்கலாம். இந்த பசுமையான வழிகள் மனிதர்களுக்கு புதிய நிலப்பரப்புகளுக்கும் உணவு ஆதாரங்களுக்கும் வழிவகுத்தன. விஞ்ஞானிகள் மனிதர்கள் பெரும்பாலும் கடலோர பாதைகள் வழியாக வெளியேறியிருக்கலாம் என்று நம்புகின்றனர். செங்கடலின் தெற்கு முனையில் உள்ள பாப் எல் மண்டேப் நீரிணை வழியாக அரேபிய தீபகற்பத்திற்குள் நுழைந்து பின்னர் ஆசியா முழுவதும் கடலோரப் பகுதிகள் வழியாக பரவியிருக்கலாம். ஒவ்வொரு இடப்பெயர்ச்சியின் போதும் ஒரு சிறிய குழு புதிய பகுதிக்கு செல்லும் போது அவர்களின் மரபணுக்களில் ஒரு நிறுவனர் விளைவு ஏற்படும். அதாவது புதிய குழுவின் மரபணு பன்முகத்தன்மை குறைந்து காணப்படும். இந்த மரபணு தடயங்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து ஆசியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்காக்கள் வரை மனிதர்கள் பரவிய பாதைகளை துல்லியமாக கண்டறிய உதவுகின்றன. உதாரணமாக கிழக்கு ஆசியாவில் இருந்து வட அமெரிக்காவிற்கு பெரிங் நிலப்பாலம் வழியாக நடந்த இடம்பெயர்வும் பின்னர் அங்கிருந்து தென் அமெரிக்கா வரை பரவியதும் மரபணு ரீதியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மனித இனத்தின் பரிணாமத்தன்மை சுற்றுச்சூழல் மாற்றங்களுக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் அவர்களின் திறனை வெளிப்படுத்துகிறது. காலநிலைகள் மாறிய போதும் புதிய நிலப்பரப்புகளை எதிர்கொண்ட போதும் மனிதர்கள் தங்களின் கருவிகளை மேம்படுத்தி உணவு தேடும் முறைகளை மாற்றியமைத்து புதிய வாழ்க்கை முறைகளை உருவாக்கினர். கற்கருவிகளின் உருவாக்கம் வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரிக்கும் திறனை மேம்படுத்தியது. தீயை கட்டுப்படுத்தும் திறன் உணவை சமைக்கவும் குளிரிலிருந்து பாதுகாக்கவும் இரவு நேரத்தில் வேட்டையாடவும் உதவியது. மேம்பட்ட மொழி மற்றும் சமூக அமைப்புகள் சிக்கலான ஒத்துழைப்பையும் அறிவை பரப்புவதையும் சாத்தியமாக்கின. இந்த திறன்கள் மனிதர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறி உலகின் ஒவ்வொரு மூலையிலும் குடியேற வழிவகுத்தன. மரபணு ஆய்வுகள் மனிதர்கள் ஒவ்வொரு புதிய நிலப்பரப்பிலும் தங்கள் அடையாளங்களை விட்டுச் சென்றதற்கான தடயங்களை வழங்குகின்றன. இந்த தடயங்கள் நமது பொதுவான ஆப்பிரிக்க மூதாதையர் மற்றும் உலகம் முழுவதும் நாம் எப்படி பரவினோம் என்பதற்கான ஒரு விரிவான வரைபடத்தை உருவாக்குகின்றன. நாம் யார், எங்கிருந்து வந்தோம் என்ற இந்த அடிப்படை கேள்விக்கு மரபணு அறிவியல், தொல்லியல் மற்றும் வரலாற்று சூழல் ஆகியவை ஒன்றிணைந்து ஒரு சக்தி வாய்ந்த அறிவியல் அடிப்படையிலான பதிலை கொடுக்கின்றன. ஆப்பிரிக்காவில், குறிப்பாக அதன் பசுமையான இதயமாக இருந்த Makgadikgadi Okavango பகுதியில் நம்முடைய மூதாதையர்கள் தோன்றினர். அங்கிருந்து காலநிலை மாற்றங்களின் வழிகாட்டுதலோடும் நமது இயல்பான சாகச மனப்பான்மையோடும் நாம் உலகம் முழுவதும் பரவி பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் சமூகங்களை உருவாக்கினோம். இந்த கண்டுபிடிப்பு மனித குலத்தின் பொதுவான பூர்வீகத்தையும் நாம் அனைவரும் ஒரே வேரிலிருந்து வந்தவர்கள் என்பதையும் உறுதிப்படுத்துகிறது.
இது நம்முடைய ஒற்றுமை மற்றும் உலகளாவிய சகோதரத்துவத்தின் ஆழமான அறிவியல் அடிப்படையாகும். நாம் அனைவரும் ஆப்பிரிக்காவின் குழந்தைகள் என்பதை உணர்ந்து நமது வேர்களை போற்றுவதும், மனித குலத்தின் இந்த அற்புதமான பயணத்தின் அடுத்த அத்தியாயத்தை நாம் எப்படி கொண்டு செல்கிறோம் என்பதை பற்றி சிந்திப்பதும் அவசியம்.